Vikram Solar IPO 2079 கோடி. இதில் 1500 கோடி ஃப்ரெஷ் இஷ்யூ, 579 கோடி ஆஃபர் ஃபார் சேல். 2025இல் ஸ்டார்ட் பண்ண கம்பெனி. இவங்க solar photo voltaic PV modules பண்ணுறாங்க. அப்புறம் இபிசி, என்ஜினியரிங், ப்ரொக்யூர்மெண்ட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த சேவைகளும் பண்ணிட்டு இருக்காங்க. ஐபிஓ டேட் ஆகஸ்ட் 19லேருந்து ஆகஸ்ட் 21. இஷ்யூ பிரைஸ் 315லேருந்து 332. Lot size 45 share. Allotment date August 22. Listing August 26. ரீட்டைலுக்கு ஒரு லாட்டுக்கு 14,940. மேக்ஸிமம் 13 லாட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ரீட்டைலுக்கு 35% ரிசர்வேஷன் பண்ணியிருக்காங்க. 2024ஓட கம்பேர் பண்ணும்போது 2025இல் ரெவன்யூ 37% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் வந்து 75% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 12,009 கோடி. ஆர்ஓஇ 16 இருக்குது. ஆர்ஓசிஇ 24. கடன் கம்மியாக தான் இருக்குது, 0.19. ஆர்ஓஎன்டபிள்யூ 11. பேட் மார்ஜின் 4. உங்களோட ஜிஎம்பி 13ஆம் தேதி 68 ரூபாயாக இருந்தது, 20 பர்சன்டேஜாக.